நாம் தினமும் ஓதுற ஆயத்துல் குர்சியோட அர்த்தம் நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னையிலிருந்து ஆயத்துல் குர்சியை பொருள் உணர்ந்து ஓதி வருவோமாக. ஆயத்துல் குர்சியோட பொருளை நாம் இப்போ பார்க்கலாம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு உரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் நன்கு அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்களால் அறிய முடியாது, அவன் நாடியதைத் தவிர. அவனது ஆசனம் வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அந்த இரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானது அன்று. அவன் மிகவும் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன்.